Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பாதத்தில் வந்திருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் நன்றி வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த ஆராதனை பகுதியில் நம்ம கேட்க போற நல்ல வார்த்தைகளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி யாவரும் இருந்த வண்ணமாக ஜெபிப்போமா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரமப்பா. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே, பத்மு தீவினிலே பக்தனை தேற்றினீரே. பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஆவியின் வரங்களினால் என்னையும் நிரப்பிடுமே, ஆவியின் வரங்களினால் என்னையும் நிரப்பிடுமே. எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே, எழுந்து ஜொலிக்க என்னை ஊற்றும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பரிசுத்த இந்த ஆராதனை கூடுகையில் நம்முடைய நாமத்தை நாங்கள் ஆண்டவரே ஒருமித்து நாங்கள் மகிமைப்படுத்த ஆண்டவர் பாராட்டின நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூடியிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துவீராக ராஜா. வார்த்தை நிமித்தமான ஒரு விடுதலையும் சந்தோஷமும் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கடந்து வருவதாக. ஹல்லேலூயா. உம்மை நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா, உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் நீர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா. கிருபை இரக்கங்களால் தம்முடைய பிள்ளைகளை முடிசூட்டும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் மகிமைப்படுவதாக. உம்முடைய பரம சித்தத்துக்கு நாங்கள் முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் வெளிப்படும், அடிமை மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல வேளையிலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தைக்காக நாம் கடந்து செல்லுகிறோம். இந்த நாட்களிலும் கூட நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய ஆமென் வார்த்தை ஆவிக்குரியவர்கள். ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து சில காரியங்களை நாம் சிந்தித்து இந்த நாட்களில் நாம் செபிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் கிறிஸ்துவுக்குள் ஒன்று கூட எழுந்து பிரகாசிக்கும்படியாக ஸ்தோத்திரம். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்று கூட கட்டி எழுப்பப்படும்படியால் ஆண்டவர் இயேசுதாமே நம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமீன் உதவி செய்வாராக. ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆமீன் நான் பார்க்கும்போது இந்த கடைசி நாட்களில் அநேக பிள்ளைகள் ஆவிக்குரிய அன்பை ஆமீன் இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய ஜீவியத்தில் பின்தங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஸ்தோத்திர நாட்களிலும் கூட நாம் கேட்கிற வார்த்தை ஸ்தோத்திரம் நம்முடைய ஜீவியத்தில் ஒன்று கூட நம்மை ஆண்டவர் ஆமென் கர்த்தருக்குள் பிரகாசிக்க செய்யும்படியாக நம்முடைய தளர்ந்து போன ஆவிக்குரிய ஜீவியங்கள், சோர்ந்து போன ஆவிக்குரிய நிலைமைகள் ஆண்டவருக்குள் ஒன்று கூட மறுபடியுமாக ஆமென் எழுந்து கட்டப்பட ஆண்டவர் நமக்கு ஸ்தோத்திரம் மெய்யாகவே நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு கனமும் மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களுடைய ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை குறித்து நாம் சுருக்கமாக இன்றைக்கு நாம் தியானிக்க. முதலாவதாக ஸ்தோத்திரம், ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவியின்படி நடக்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஆமென். ஆவியின்படி நடக்கிற பிள்ளைகள் ஸ்தோத்திரம் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் காணப்படுகிறார்கள். ரோமர் நிருபத்தில் வாசிக்கும் போது 8ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஆமென். அந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது ஸ்தோத்திரம், கிறிஸ்துவனுடைய ஆவி, ஆமென், ஆவிக்குரிய ஜீவிதம் எப்படிப்பட்டதாய் ஒரு தெய்வ பிள்ளைக்குள் இருக்கிறது என்பதை குறித்து ஸ்தோத்திரம் அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலடியார் சொல்லும்போது ரோமாபுரி சபைக்கு எழுதுகையில ஸ்தோத்திரம், ஆமென், ஆவிக்குரிய பிள்ளைகள் முதலாவது ஆவியின்படி நடக்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஆமென். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம், நடத்தப்படுகிற ஒரு ஆமென் ஒரு உண்மையான ஒரு சீக்கிரட்டான ஒரு ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு அனுபவத்தை பார்க்கும்போது இது ஒரு உண்மையான ஒரு ஆமென் அனுபவமாய் ஒரு ஸ்தோத்திரம் சீக்கிரட்டாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறதான ஆமென் ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் ஸ்தோத்திரம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் அந்தரங்கமாக ஜெபித்து ஆண்டு பலவிதமான நல்ல பலன்களை வெளியரங்கமாய் பெற்றுக் கொள்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நாட்களிலே ஸ்தோத்திரம் ஆவியின்படி நடக்கிற பிள்ளைகள் அநேக காரியங்களை அநேக ரகசியங்களை அறிந்து கொள்கிறார்கள். ஆமென். ஆண்டவர் மூலமாக அறிந்து கொள்கிற அந்த ரகசியமான ஆவிக்குரிய அனுபவங்கள் அநேகருடைய வாழ்க்கை இன்னைக்கு பிரகாசமாய் மாற்றி கொண்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். என் வார்த்தையை கேட்கிறதான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை இன்றைக்கு நாம் உணர்ந்து அவனை ஒன்று கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்முடைய பரிசுத்த ஜீவியம் ஆவிக்குரிய ஜீவியம் அது கட்டி எழுப்பப்பட காமி ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, ஆமென், ஆவிக்கேற்ற மாளிகையாய் நம்முடைய ஜீவியம் ஆமென் ஆண்டவருக்குள் கட்டி எழுப்பப்பட ஆண்டவர் இயேசு நமக்கு ஆமென் நிச்சயமாய் நமக்கு இரக்கம் பாராட்டுவாராக. ரோமர் 8:14 நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆமென். ஆவின் மாம்சத்தின்படி அல்ல, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் ஆமென் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய புத்திரர் தேவனுடைய புத்திரிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியமான ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு ஆமென் சந்தோஷமான ஒரு காரியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுடைய ஆவியின்படி நடக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். ஆமீன். ஆவியின்படி நடக்கும்போது அந்த ஜீவியம் ஒரு வேறுபட்டதாக இருக்கிறது. உலகத்துக்கும் நமக்கும் ஒரு வேறுபட்ட ஒரு வாழ்க்கையை நாம் அதில் ஆமீன் உணர்ந்து கொள்கிறோம். ஸ்தோத்திரம். அதை நாம் அனுபவித்து சாட்சி கொடுக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுகிறார். ஸ்தோத்திரம். ரோமர் 8:5 வாசிக்கிறோம். ஆமீன். மாம்ச சிந்தை மரணத்தை கொண்டு வருகிறது, ஆனால் ஆவியுடைய சிந்தையோ ஜீவனும் சமாதானம் நிறைந்ததாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். அப்போ ஆவியானவரால் ஒரு ஆத்துமா நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுக்குள்ளாக ஆமீன் ஆவிக்குரிய சிந்தை வெளிப்படுகிறது, ஆவிக்குரிய எண்ணங்கள், ஆவிக்குரிய தெளிவான ஆமென் சிந்தை உருவாக தொடங்குகிறது. ஸ்தோத்திரம். அப்போ ஆவிக்குரிய சிந்தை ஆமென் யாருக்குள் வெளிப்படுகிறதோ அங்கே ஜீவனும் தேவ சமாதானமும் நிறைந்த வாழ்க்கையை நாம் பார்க்க முடியுது. என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் என்ன நிலையில் ஆமென் அது எந்த ஸ்டேஜில் இருக்கிறது என்பதை நம்மால் நன்றாக நாம் உணர முடியும். ஸ்தோத்திரம். ஆதியிலே நாம் பெற்றுக்கொண்ட அந்த தேவ அன்பு, ஆதியிலே நாம் பெற்றுக்கொண்ட ஆமென் தேவ அபிஷேகம், தேவ வல்லமை, தேவ நமக்கு பகிர்ந்து கொடுத்த கிருபை வரங்கள் இன்றைக்கு எந்த ஒரு அளவில் அது ஆமென் ஸ்தோத்திரம் வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் ஸ்தோத்திரம் நம்மால் அதை நன்றாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஸ்தோத்திரம். ஆகவே இந்த ஆமென் அருமையான பகல் வேளையில் தேவனுடைய வார்த்தை கேட்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே நாம் ஸ்தோத்திரம் மிகவும் தெளிவுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுலடியார் மூலமாய் நமக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். அதே கலாத்தியர் 5:16 முதல் அந்த 25 வரை வசனங்களை நாம் வாசிக்கும் போது ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே காணப்படுகிறார்கள், ஆவிக்குரிய பிள்ளைகளுக்குள்ளாக காணப்படுகிறதான ஆவியின் கனிகள் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து மிகவும் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆவிக்குரிய அன்பிலே நடப்பார்கள். ஸ்தோத்திரம். ஆமீன். ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். ஆகவே மாம்சத்தினுடைய கிரியைகள், மாம்சத்தினுடைய எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு ஆமென் ஸ்தோத்திரம் ஆமீன் ஒரு அழிவை கொண்டு வருகிறது. ஆனால் ஆவிக்குரிய சிந்தையிலே கடந்து போகிற தேவனுடைய பிள்ளைகள் மெய்யான ஒரு சந்தோஷத்தை அடைந்து கொள்கிறார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பகல் வேளையிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்குள்ளும் ஆமென் ஸ்தோத்திரம் எழும்பக்கூடிய தேவனுடைய ஆமென் ஆவிக்குரிய அந்த ஸ்தோத்திரம் விசுவாசம் நமக்குள் பெருகும்படியாக இன்றைக்கு இந்த வசனங்களை உங்களுக்கு முன்பதாக நான் வைக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த நாளிலும் கூட ஆவிக்குரிய ஆமென் ஸ்தோத்திரம் அன்பிலே நாம் வளரும்படியாக, ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் ஆமென் ஸ்தோத்திரம் வளர்ந்து நாம் பெருகும்படியாய் ஆவியின் கனிகளை நாம் கர்த்தருக்கென்று இன்னும் இதுவரை நாம் கொடுத்ததல்ல, இன்னும் அதிகமாய் நாம் கொடுக்கத்தக்கதாக அந்த கிறிஸ்துவில நாம் வளர்ந்து பெருகக்கூடிய அந்த கிருபைகளை இன்னும் அதிகமாய் நமக்கு கொடுப்பாராக. மாம்சத்தினுடைய கிரியைகள் ஆமென் ஒரு ஆவிக்குரிய உண்மையான ஒரு ஆவிக்குரிய பிள்ளையினுடைய வாழ்க்கையில நிலைத்து நிற்பதில்லை. ஆவிக்குரிய சிந்தையே வெளிப்படும், மாம்சத்தினுடைய கிரியைகள் அகன்று போகும். ஆகவே வேதம் சொல்லுகிறது ரோமர் 8:5 மாம்சத்தினுடைய சிந்தைகள், மாம்சத்தினுடைய எண்ணங்கள், கிரியைகள் இவையெல்லாம் ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் ஒரு மரணத்தை கொண்டு வருகிறது, ஆமென் ஒரு அழிவை கொண்டு வருகிறது. ஆனால் ஆவிக்குரிய சிந்தை யாருக்குள் இருக்கிறதோ அங்கே ஜீவனும் சமாதானமும் அது நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நித்திய ஜீவனை ஆமென் ஜீவனுக்குள் பிரவேசிக்கிற வரையிலும் தம்முடைய பிள்ளைகளை அவர் ஆவிக்குரிய நிலைமையிலே நடத்தி கொண்டிருப்பார். ஹல்லேலூயா. ஆகவே அவரை விசுவாசிக்கிற, அவருடைய அன்பிலே நிறைந்திருக்கிற, ஆவிக்குரிய பாதையிலே ஓடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் நித்திய ஜீவனை நான் உங்களுக்கு அளிப்பேன் என்பதே. ஹல்லேலூயா. ஆகவே முதலாவது ஆவிக்குரியவர்கள் ஆவின்படி நடக்கிறார்கள். சுத்தம். இரண்டாவது பார்க்கும்போது ஆமென் ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய காரியங்களையே சிந்தித்து கொண்டிருப்பாங்க. ஸ்தோத்திரம். வீணான காரியங்களை குறித்து சிந்திப்பதில்லை. ஆமென் ஸ்தோத்திரம். ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனைகள், ஆவியார் இடைபடுகிற காரியங்கள் இவை ஒரு அந்த ஆத்துமாவுக்குள் நிறைந்திருக்கும். ஆகவே ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறதுல நாம் எப்போதும் நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மாம்சத்தினுடைய கிரியைகள் நம்மை வெளிப்பட தொடங்கும் போது ஆமென் ஆண்டவர் இயேசுடைய வல்லமையினால நாம் அதை முறியடித்து ஆவிக்குரிய வரங்களை நாம் பெற்று ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்க ஆமென் ஸ்தோத்திரம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, வீணான சிந்தனைகள் எண்ணங்கள் எங்களுக்குள் கடந்து வராதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதும் போது கூட 1 கொரிந்தியர் 2:16 வாசிக்கிறோம், கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? ஹல்லேலூயா. ஆனால் எங்களுக்கோ ஆமென் இயேசு கிறிஸ்துவினுடைய சிந்தை உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, கொரிந்து சபை மக்கள் ஆமென் ஸ்தோத்திர மக்களுக்கு பவுலடியார் சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும்போது ஆமென் கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? ஒருவருமே கிடையாது. ஆண்டவருக்கு போதிக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு ஸ்தோத்திரம் ஆமென் யாரும் அவருடைய சிந்தையை அறிந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. ஆனால் அவர் சொல்லுகிறார், எங்களுக்கோ ஆமென், கிறிஸ்துவனுடைய சிந்தை உண்டாக இருக்கிறபடினால் அந்த சிந்தையிலே ஆமென் ஸ்தோத்திரம் நீங்கள் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவனுடைய சிந்தையே உங்களுக்குள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து இயேசுனுடைய சிந்தை நமக்கு எப்போதும் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே இரண்டாவது, ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய காரியங்களை சிந்திப்பார்கள். வீணான காரியங்களுக்கு இடம் கொடுக்காதபடி உலகத்தினுடைய இச்சைகளுக்கும் உலகத்தினுடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்கு உலகத்தினுடைய வீணான நடத்தைகளுக்கு பழக்க வழக்கங்களுக்கு ஆமென் தங்களுடைய இருதயத்தை ஒப்புக்கொடாதபடி தங்கள் சிந்தையை சாய்த்து விடாதபடி ஆண்டவரே உம்முடைய சிந்தை எப்போதும் என்னில் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் சிந்தை யாருக்குள் இருக்கிறதோ அவர்கள் இயேசுவினுடைய ஆவியிலே நிறைந்து ஜெபிக்க தொடங்குவாங்க. இயேசுவினுடைய சிந்தை யாருக்குள் இருக்கிறதோ அவர்களுக்குள்ளாக ஆவியானவர் செயல்பட்டு கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. என்னை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய சிந்தை எப்படி இருக்கிறது? நம்முடைய சிந்தை ஆமென் ஸ்தோத்திரம் கிறிஸ்துவினுடைய சிந்தையாய் காணப்படுகிறதா? ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், எங்களுக்கோ கிறிஸ்துவினுடைய சிந்தை உண்டாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. மிக தெளிவாக சொல்லுகிறார். ஆமென். எந்த சிந்தையும் அல்ல, கிறிஸ்துவினுடைய சிந்தை எங்களுக்குள் இருக்கிறபடினால ஆமென் இன்றைக்கு ஆமென் அந்த சிந்தையிலே நீங்களும் காணப்பட வேண்டும் என்பதற்காக இந்த வசனத்தை இந்த வார்த்தையை உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம் என்று சொல்லி சபையாருக்கு சொல்லி ஆமென் ஸ்தோத்திரம் அவர்கள் தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஆவியினால் நிறைந்து ஜெபிக்கிறாங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேகருடைய ஜெப ஜீவியத்தை பார்க்கும்போது ஆவியானவர் இல்லாமலே ஜெபிக்கிறது போல இருக்கிறது. ஸ்தோத்திரம். ஆமென். நாம ஜெபிக்கிற ஜெபம் ஆவியினால நிறைந்து நம்ம ஜெபிக்க தொடங்கணும். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரங்களை சொல்லி நம்ம ஜெபிக்க தொடங்கும் போது ஆவியானுடைய செயல்பாடுகள் அங்கே நிறைந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஏதோ நம்ம சாதாரணமாக கடமைக்காக நம்ம ஜெபித்து கடந்து போவது அல்ல. நம்ம ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தரை கவனித்து பார்க்கிறார். இருவர் அவன் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வதையே அவர் கவனித்து பார்க்கிறார் என்று சொன்னால், 2-3 பேரின் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று சொன்னவர் நம்ம ஜெபிக்கும் போது நம்ம நடுவில் அவர் வந்துட்டாங்க. ஹல்லேலூயா. இந்த நேரத்தினுடைய தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நமக்கு மத்தியஸ்தராய் அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே நம்ம ஜெபிக்கிறதான ஜெபம், ஆமென் ஸ்தோத்திரம், ஏதோ நம்ம சாதாரணமாக நம்ம ஜெபித்து நம்ம கடந்து போகக்கூடாது. ஆமென். ஏதோ எல்லாரும் ஜெபிக்கிறாங்க நாங்களும் ஜெபிக்கிறோம் அப்படி அல்ல. நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தில் ஒரு ஜீவன் இருக்கணும், ஒரு உயிர் இருக்கணும். ஆகவே ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகள் ஆவியினாலே நிறைந்து ஜெபிக்க தொடங்குகிறாங்க. ஹல்லேலூயா. ஆண்டுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எபேசியர் 5:18 நம்ம வாசிக்கும் போது ஸ்தோத்திரம், ஆமென். ஆனபடினால நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல், ஹல்லேலூயா, ஆமென், அறிவில்லாதவர்களாய் இராமல் நீங்கள் ஸ்தோத்திரம், ஆமென், ஆவியினாலே நிறைந்து நீங்கள் ஜெபிக்கும்படியாக துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதிபான வெறி கொள்ளாதபடிக்கு ஆவியினாலே நிறைந்து நீங்கள் ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. ஆவியானவரால் ஆமென் ஸ்தோத்திரம் வழிநடத்தப்படுகிற ஆவிக்குரிய பிள்ளைகள் தாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தில் ஆவிக்குரிய ஒரு ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் ஒரு பவர், ஆவிக்குரிய ஆமென் தெய்வீக வல்லமை வெளிப்பட தொடங்குகிறது. ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நாட்களில் நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் ஆவியினால் நிறைந்து ஜெபிக்கிறோமா? இல்லை எல்லாரும் ஏதோ இரண்டு வார்த்தை சொல்லி ஜெபித்து கடந்து போகிறது போல ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு ஆமென் அந்த ஜெபம் நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை ஆமென் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் நாம் அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த நாள் நமக்கு கொடுக்கிற ஒரு தேவனுடைய ஆலோசனை, இதுவரைக்கும் நாம் ஜெபித்தது போல அல்ல. நாம் ஜெபிக்கும் போது கரங்களை தட்டி நம்முடைய வாயிலை திறந்து தேவனை ஆராதித்து ஆமென் ஆவியானவருடைய நமக்குள் இறங்குகிற வரையிலும் நாம் என்ன செய்யணும்? விட்டு கொடுத்து ஜெபிக்கணும். ஆண்டவரே எனக்குள் இறங்கி வாரும் அப்பா, எனக்குள் செயல்படும், எனக்குள் ஆண்டவரை வெளிப்படும், எனக்கு உம்முடைய வல்லமையை தாரும். ஆவினால நிறைந்து ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவி என் மேல ஊற்றப்படட்டும். ஹல்லேலூயா. சகரியா தீர்க்கதரிசியோடைய ஆண்டவர் பேசும்போது அவர் சொன்னார், தாவீது குடும்பத்தார் மேலும் எருசலேம் குடிகள் மேலும் ஆமென் என்ன செய்வேன், கிருபையினுடைய ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியை நான் ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறாரே. அப்ப அந்த விண்ணப்பத்தின் ஆவி நம்ம மேல இறங்கணும். ஒரு ஜெப ஆவி ஆமென் நம்ம மேல வெளிப்படும் போது ஆவினால நம்ம நிறைந்து நம்ம ஜெபிக்க முடியும். இந்த நாளில் ஒரு தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போடு, ஆண்டவரே உம்முடைய ஆவியினுடைய வல்லமையை எனக்கு அதிகமாய் கொடுப்பீராக என்று சொன்னார். இந்த கடைசி நாட்களில் நாம் இந்த உலகத்தில் ஜெயமெடுத்து வாழ வேண்டும் என்று சொன்னார். ஆமே ஆவிக்குரிய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து ஆவிக்குரிய அன்பிலே நம்ம நிறைந்திருந்து ஆவியினாலே நாம் ஜெபம் பண்ணினால்தான் ஆமே இந்த உலகத்தில் நம்ம எதிர்த்து கடந்து வருகிற இந்த ஆமே சோத்திரம் எல்லா பொல்லாத தந்திரங்களையும் ஆமே நாம் ஜெயமெடுத்து நாம் கடந்து செல்ல முடியும். ஹல்லேலூயா. நமக்கு எதிராய் ஆமீன் போராடி கொண்டிருக்கிற இந்த உலகம், மாமிசம், பிசாசு இவை மூன்றை நாம் ஜெயமெடுத்து நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆவியின்படி நம்ம ஜெபித்தே ஆகணும். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவியின்படி நம்ம ஜெபிக்க தொடங்கும் போது நமக்குள்ளாய் ஒரு புதிய பெலன் கடந்து வருகிறது. நமக்குள்ளாக ஒரு புதிய கிருபையை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆகவே இந்த நாட்களில் நாம் ஜெபிக்கிற ஜெபம் ஆவியினாலே நிறைந்து செபிக்க இன்றைக்கு யாரெல்லாம் தன்னை அர்ப்பணிக்கீங்களோ இந்த ஆமீன் ஆராதனை பகுதியில் ஒரு ஆவியினுடைய புது அபிஷேகம் உங்களுக்குள் நிச்சயமாகவே வெளிப்படும். ஹல்லேலூயா. நான்காவதாக ஸ்தோத்திரம், ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஆவியினால் நிறைந்து பேச தொடங்குகிறாங்க. ஹல்லேலூயா. ஆவியினால் நிறைந்து பேசுகிற அனுபவம் எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. ஆவிக்குரிய பிள்ளைகளாக ஆமென் தங்களை கிறிஸ்துவுக்கென்று ஆமென் அர்ப்பணித்து ஓடுகிற ஆமென் தேவ பிள்ளைகளுக்கு ஆமென் ஆவிக்குரிய அன்பை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆவியினால் நிறைந்து அவரோடு பேசக்கூடிய அந்த கிருபையை கர்த்தர் தருகிறார். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு அந்த ஆமை கிருபையை கர்த்தர் கொடுத்திருந்தார். யோவான் ஸ்தோத்திரம் 3:34 நாம் வாசிக்கிறோம். தேவனால் அனுப்பப்பட்டவர் ஆமை ஸ்தோத்திரம் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். ஹல்லேலூயா. தேவன் அவருக்கு தமது அளவில்லாம ஆவியை கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். பாருங்க ஸ்தோத்திரம், தேவனால் அனுப்பப்பட்டவர் எதை பேசுகிறார்? தேவனுடைய வார்த்தையை பேசுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க ஸ்தோத்திரம். அப்போ தேவனுடைய வார்த்தையை ஆவியினால நிறைந்து அவரை பேசுகிறார். காரணம் ஆமென் அவரு பாருங்க ஸ்தோத்திரம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவனால் அனுப்பப்பட்ட தேவகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆமே ஆமென் தேவனுடைய வார்த்தைகளை அவரை பேசுகிறார் என்பதை பார்க்கிறோம். அப்ப பேசும்போது அவர் கொடுத்திருக்கிற அளவில்லாத ஒரு தேவ ஆவியுடைய அபிஷேகம் அவருக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறபடினால ஹல்லேலூயா அவர் பேசுகிறார். தேவ வல்லமையினால தேவனுடைய ஆமென் ஆவியினால அவர் நிறைந்து பேசுகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென் ஸ்தோத்திரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான்காவதாக ஆவிக்குரிய தேவனுடைய பிள்ளைகள் ஆவியினால நிறைந்து பேசுகிறாங்க. ஐந்தாவதாக ஆவிக்குரிய வரங்களை பெற்றவர்களாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய என் ஆண்டுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வரங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. 1 கொரிந்தியர் 12:1 ஸ்தோத்திரம் 4 வசனங்களில் நாம் வாசிக்கும் போது ஒவ்வொருவருக்கும் பாருங்க, ஆவியானவர் ஒருவர் தான் ஆமீன் ஒருவராய் இருந்து அவர் ஸ்தோத்திரம் வரங்களை வல்லமைகளை ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார். ஆமீன் ஸ்தோத்திரம். ஆவியானவர் ஒருவரே, ஆனால் ஸ்தோத்திரம் ஆமீன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வரங்களை ஆண்டவர் கொடுத்து ஊழியங்களிலே விசுவாச பாதையில ஆமீன் தேவன் பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தம்முடைய வரங்களை கொடுத்து இந்த நாட்களிலே ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் ஆமென் பரிசுத்த அவன் அப்போஸ்தலர்களை பார்க்கும்போது ஆவியிலே நிறைந்து ஆண்டவருக்கு ஊழியம் செய்தாங்க. ஆவியாண்டிய வரங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக நல்ல ஊழியங்களை செய்து அநேகம் ஆத்துமாக்களை ஆண்டவருக்காய் அறுவடை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அருமையான வேளையிலும் கூட தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, ஆவிக்குரிய ஆண்டவரே அப்பா வல்லமை எனக்கு தாரும், நான் ஒரு ஆவிக்குரிய பிள்ளையாய் உமக்காக நான் வாழ்ந்து நான் கனி கொடுக்கணும். ஆமென். இந்த நாட்களில் எல்லாரும் ஒப்பு கொடுத்து நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நாட்களில் ஒவ்வொருவரையும் தேவனுடைய வல்லமையினால், அவருடைய ஆவியினால், வரங்களினால் நம்மை நிறைத்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. எல்லாரும் நாம் ஜெபிப்போம். இந்த வேளையில ஒரு ஆவிக்குரிய ஆமென் பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை கடைசி வரைக்கும் வழி நடத்தும்படியாக தேவனுடைய சமூகத்தில் ஜெபிப்போம். சிங்கக்கெபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தே, பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதசேனை கொண்டென்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ, அவர் என்னை காத்திடுவார். ஹல்லேலூயா. பரிசுத்த தெய்வமே, இந்த பரிசுத்தமான வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆவிக்குரிய பிள்ளைகளால் நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு ஆண்டவரே அப்பா உண்மையாய் ஜீவிக்க உம்முடைய கிருபைகளை அதிகமாய் கொடுப்பீராக. ஆவியின்படி நடக்க, ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள, ஆவியின் ஆண்டவரே ஆவியினால் நிறைந்து ஜெபிக்க, ஆவியானுடைய வார்த்தைகளை பேசத்தக்கதா உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கிருபை வரங்களை அதிகமாய் கொடுப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நஷ்டப்பட்டு கிடக்கிற சகல கிருபைகளையும் வரங்களையும் ஆமென் தேவ வல்லமை நம்முடைய பிள்ளைகள் அதிகமாய் பெற்றுக்கொள்வார்களாக. ஹல்லேலூயா. அவருடைய பலவீனங்கள் மாறட்டும், கட்டுகள் அழிந்து போகட்டும். ஆண்டவர் இயேசுனுடைய வல்லமையினால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நிரப்பி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வேளையில் ஒரு புது அபிஷேகத்துடைய நிறைவு நம்முடைய பிள்ளைகளுக்குள் தேவன் கொடுக்கிறமைக்காக நன்றி தகப்பனே, கோடா கோடி நன்றி ஆண்டவரே. அநேக நாளுகளாக நம்முடைய பிள்ளைகள் கண்ணீரோடு இருக்கிறதான சூழ்நிலையில ஆண்டவரே பெரிய ஒரு அற்புதத்தை நம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தர் இப்போதே செய்கிறபடினால கோடி நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும் சாட்சிகளாக நம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.